பக்தர்களே, இந்த பதிவை நன்கு ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு விளக்கம் தேவைப்படும் அளவிற்கு உங்களுக்கு விளக்கங்கள் தேவைப்படும் அளவிற்கு இந்த பதிவை எத்தனை முறை வேண்டுமானாலும் கேளுங்கள். இந்த வேலை வச்சு பூஜிக்கிறதுனால பல விதமான அனுகூலம் கிடைக்கும். பிணிகள் அனைத்து நீங்க, ஒற்றுமை ஓங்க, வருவாய் உயர, தந்திரங்களும் மந்திரமும் தத்துருவமா உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய குடியிலும் உங்களுடைய வியாபார ஸ்தலத்திலே குடிகொண்டு இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வளரும் முருகன் அருள். இருநூத்தி பதினேழாவது செவ்வாய்க்கிழமை வாரத்தின் சண்முகப் பெருமானுடைய திருவடிகளிலிருந்து தகதகதக என மின்னிட்ட ஒளியாகவும் எண்ணிலடங்கா சக்தியாகவும் எண்ணுகின்ற காரியத்தில் உயர்வாகவும் தெளிவானதையும் உணர்வானதையும் ஊக்கமானதையும் தன்னம்பிக்கையானதையும் எல்லாம் அல்ல செந்திலாண்டவருடைய கருணையாலும் கிடைக்கப்பட்ட உத்தரவு.
இந்த வருடம் பத்தொன்பதாவது ஆண்டு கந்த சஷ்டி பெருவிழா விமர்சையாக கொண்டாடுவாயாக உத்தரவு தந்தார். அதற்கு நமது கோவை மாநகரிலே காந்திபுரத்திலே ராமர் கோவிலிலே அருகிலே எஸ் என் வி திருமண மண்டபத்திலே நடைபெற உள்ளது. இந்த வருடம் ஒவ்வொரு நாளும் ஹோமம் செய்து அதற்குண்டான முருகப்பெருமானுக்கு உண்டான தத்துருவமான சில மந்திரங்கள் செய்து ஆறு தினங்களுக்கும் யாகசாலை நடைபெறுகிறது. ஆனால் இன்னைக்கு கண்டு உணர்ந்த காட்சியும் மெய் சிலிர்க்கின்ற உணர்வும் மெய் என உருகு உயிர் கொடுப்பேன் என்கின்ற தத்துவத்துக்குண்டான கந்த கடவுளுடைய மிகப்பெரிய உத்தரவு. ஆனந்தமாக வருவார், அள்ளி அள்ளி கொடுப்பார், தேவையானதை வைப்பார், தேவையற்றதை எடுப்பார் என்பதற்கு ஏற்ப பக்தர்களே, இந்த பதிவை நன்கு ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு விளக்கம் தேவைப்படும் அளவிற்கு உங்களுக்கு விளக்கங்கள் தேவைப்படும் அளவிற்கு இந்த பதிவை எத்தனை முறை வேண்டுமானாலும் கேளுங்கள். ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய ஆறு தினங்களும் காலை ஆறு மணி, மதியம் பன்னிரெண்டு, மாலை ஆறு, மூன்று கால பூஜை ஆறு தினமும் நடைபெறும். நான் எப்பொழுதும் ஒன்று நாற்பத்தெட்டு நாள் மௌன விரதம் கடைபிடிக்க உள்ளேன். இருபத்தி ஒன்று ஒன்பது இருபத்தி நாலு முதல் ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய சூரசம்ஹாரம் அன்று நான் மௌன விரதத்தை நிறைவு செய்கிறேன். அந்த ஆறு தினங்களும் முழுமையாக கண்மூடியிருப்பேன்.
இதில் என்ன இப்போ நீங்கள் கேட்ட கேட்க போறீங்க அப்படின்னா, நல்லா காது கொடுத்து கேளுங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் நிறைய காது கொடுத்து கேட்கணும். இந்த பதிவு கேட்குறவங்க நீங்கள் வந்து இப்போ நான் சொல்லுற விதத்தில் உங்களுடைய மனசுக்கு ஏற்ப நீங்கள் செய்து கொள்ளலாம். வேல் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வசதிக்கேற்ப உங்களுடைய எண்ணத்துக்கேற்ப வேல் வந்து எதில் வேணாலும் நீங்கள் செஞ்சு கொண்டாந்து, அதுக்கெல்லாம் பதிவு சொல்கிறேன், செஞ்சுக்கலாம். எத்தனை அங்கல நீளம் அகலம், ஐம்பொண்ணு, பித்தளை, வெள்ளி, தங்கம், அப்புறம் எதில் இதெல்லாம் இருக்குன்னு தெரியாது. எதில் வேணாலும் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டதை ஒன்று ரெடிமேடாக வாங்கிக்கலாம், செய்து வாங்கிக்கலாம். இதை வந்து இப்போவே தயாராகிக்கங்க. இதுக்கு வந்து பதிவு வந்து கொடுப்போம். இந்த பதிவு மூலியமாக நீங்கள் வேல் வந்து எத்தனாம் தேதி கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறலாம் பதிவு வரும். அதில் வந்து ஒவ்வொரு இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறவங்க ஒன்றாம் நம்பர்னு அதில் அந்த வேலில் வந்து எழுதிடுவான், ஸ்டிக்கர் போட்டு வருஷ பிராரம் பேர் எழுத மாட்டான். ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர் எத்தனை வேலு கொண்டாந்து கொடுக்குறீங்களோ அவங்க அவங்க அது வந்து நீங்கள் வந்து குடும்பத்தில் வீட்லேயும் வைக்கலாம், வியாபாரம் செய்கிற தொழில் வைக்கலாம். அதை கொண்டுட்டு வரும்பொழுது முடிந்த அளவு உங்களுக்கு எதில் உகந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கொண்டு வாங்க. அதை எப்போ கொடுக்கணும் என்னங்கிறத மறுபதிவு சொல்கிறோம். இந்த ஆறு நாள் யாகத்திலையும் அந்த முருகப்பெருமானுடைய திருக்கரங்களில் சக்தி கொண்ட வேல் யாகத்தில் வச்சு பன்னீர், சந்தனம், புஷ்பம், திருநீர் இந்த மாதிரி அந்த வேலில் தெளித்து மூணு காலைக்கு தெளித்து மூணு கால பூஜைக்கு தெளித்து தீபாராதனை ஒவ்வொரு காலத்திற்கும் காண்பித்து, நான் கண் நிறைவு நாள் அன்று கண் திறந்த பின்பு, நான் சொற்பொழிவாற்றின பின்பு நம்பர் பிரகாரம் கூப்பிட்டு நம்பர் ஒன்று அப்படின்னா நீங்கள் தான் வரணும். ஏன்னா அவங்களுக்கு பேர் தெரியாது. ரெண்டாம் நம்பர் பத்தாம் நம்பர்னு நீங்கள் தான் வரணும். வந்து அந்த வேலை வச்சு வாங்கிட்டு போய் உங்களுடைய இல்லத்தில் முருகப்பெருமான மனமுறை நினைச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கந்த சஷ்டி விரதத்தை விமர்சையா கொண்டாட சொன்னாரு. அதுதான் இது அப்படிங்கிறது இப்பத்தான் என் மனசுல ஆழமா வந்து கிடைக்குது. இந்த வேலை வச்சு பூஜிக்கிறதுனால பல விதமான அனுகூலம் கிடைக்கும். பிணிகள் அனைத்து நீங்க, ஒற்றுமை ஓங்க, வருவாய் உயர, தந்திரங்களும் மந்திரமும் தத்துருவமா உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய குடியிலும் உங்களுடைய வியாபார ஸ்தலத்திலும் குடிகொண்டு இருப்பார். எது இல்லாமல் காப்பாற்றுவார், எங்க விட மாட்டார். ஏணி தருவார், ஏற்றி விடுவார். எண்ணங்களை தீட்டி காண்பிப்பார், எண்ணுவதை உடனுக்குடன் கொடுப்பார். எண்ணுவதற்குள் எடுத்து வைப்பார், எடுத்து வைத்த அளவை குறையாமல் கொடுப்பார். குன்றிமேல் நிற்கின்ற குமரக்கடவுள். இதற்கு முழுமையாக ஒரே மனதோடு உங்களுடைய ஒவ்வொருடைய இல்லத்திலும் நமக்கு அந்த ஆறு நாள் சஷ்டி வைத்து பூஜிக்கின்ற வேல் நம்முடைய இல்லத்திற்கு அந்த சண்முகப்பெருமானே வரட்டும், அந்த முருகக்கடவுளே வந்து எழுந்தரிக்கட்டும் என்கின்ற எண்ணத்தோடு இந்த பதிவை நீங்கள் கேட்டு இதற்குண்டான நிகழ்வுகளை இப்பொழுதிருந்தே உங்களுடைய மனதில் துதிபாட ஆரம்பிங்கள். நான் அடிக்கொருக்கா சொல்லுவேன், நாம விரும்புறோட முருகன் விரும்பணும்னு நீங்க நினைக்கலாம், இதுதான் உண்மை. அதனால இப்ப இருந்தே தயாரிக்காங்க. அப்புறம் வந்து அந்த வேல் வந்து வச்சு டோக்கன் நம்ம அவங்களுக்கு போட்டு அதை கொடுத்துருவாங்க. கொடுத்த பின்னாடி பூஜை முடிஞ்சபடி வாங்கிக்கலாம். அந்த வேல் வச்சு பூஜை செஞ்சு அதை மறுபடியும் கொடுக்கறதுக்கு ஒரு கட்டணம் ஒன்று வைக்கப்படும். அது கட்டணம் எப்படி என்னங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த வேலுக்கு வந்தால் முக்கியமான ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்மளுடைய வாத்தியக்காரங்க இவங்க வந்து வார வாரம் வராங்க.
பிரேம்குமார், ராஜ்குமார் நல்ல கலைஞர்கள். நான் மனசு இப்போ தீபாரத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஒரு குறிப்பு கொடுத்தாரு, டக்குன்னு பதிஞ்சுக்கிட்டேன், மறந்துடும் அப்படின்னு. வேல் அப்படின்ட்டாரு. இவங்க வாசிக்கிற விதத்திலிருந்து அந்த இசை வந்து முருகப்பெருமானுடைய அருளால் விதையாக என்னுடைய மனதில் விழுந்து வேறாக நின்று வளர ஆரம்பித்தது. மூன்று பாடல்களில், தொடர்ச்சியான மூன்று பாடல்களில் உடனே உத்தரவு தந்தார். இதுக்கு தாண்டா நான் வேலுன்னு சொன்னார். இவங்க ரெண்டு பேரும் வாசிச்சாங்க தத்துரூபமான பாடல்கள். அவ்வளவு அருமையான பாடல்களை இறைவனுக்கு சமர்ப்பித்தார்கள். உடனே உத்தரவு தந்தார், உங்களுடைய ஒவ்வொருடைய இல்லத்துக்கும் விரும்பி வருகிறேன், சகலமும் பெருக்கிடுவேன், நோய் நொடி இல்லாமல் காத்திடுவேன், எல்லாத்துக்கும் காரணமாக நின்று அருள்வளிப்பேன். இந்த நான்கையும் சொல்லியிருக்கிறார். இந்த நான்கு தான் அங்க வந்து உங்களுடைய வீட்டில் வியாபார ஸ்தலத்துல வேலாக அமர்ந்து இந்த நான்கு சொல்லுகளாக நிமிர்ந்து குறையில்லாமல் காக்க வருகிறார் கந்த பெருமான். பத்தொன்பதாவது ஆண்டு கந்த சஷ்டி பெருவிழாவின் விமர்சையாக கொண்டாடு என்பதற்கான உத்தரவு. ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.